என்ன நீங்கள் இருவருமே திருமணத்திற்கு சம்மதம் தெரிந்து விட்டார்கள். என்ன பண்றீங்க? டேய் டேய் டேய், என்னடா பண்றீங்க?
ஸ்டார்டிங் காயில்
ஸ்டார்டிங்கு காயிலா?
கசகசா கசகசா.
கசகசா கசகசாவா?
ஆமாங்க,
என்னடா அது கசகசா கசகசா?
இது தெரியாதா உனக்கு?
தெரியலையே.
அட சரியான ஆடியா நீ. இப்பெல்லாம் போலீஸ் ரைடுங்க, கடையில போய் பப்ளிக்கா கேட்க கூடாது.
ஐயோ,
ஆமா, அது கேட்கறதுன்னு ஒரு முறை இருக்குது.
எப்படி
கடைக்காரன் போய் வெளியே நின்று எப்படி கேட்கணும் தெரியுமா?
எப்படி கேட்கணும்?
என்ன கள்ள முட்டாயை போட்டு மொண்ணுங்கிறா, கள்ள முட்டாயை போட்டு மொண்ணுங்கிறா.
நீ தானே கேட்க சொன்ன.
ஏய், அந்த மாடல் இல்லையா? இங்க பாரு அப்படின்னு கேட்டா அவர் சுத்தி முத்தி இப்படி பாப்பாரு. பார்த்துட்டு நேரடியா எடுத்து கொடுக்க மாட்டாரு, ஒரு பேப்பர்ல மடிச்சு கொடுப்பார்.
அப்படியா?
ஆமா, கடையாண்டியே போடக்கூடாது, ஏன்னா போலீஸ் ரைடு அதிகமா இருக்குது.
ரைடு
ஆமா, கடையை தள்ளி கொஞ்ச தூரம் வந்து அந்த பேப்பரை எடுத்து கடாச்சு அந்த பாக்கெட்டை எடுக்க வேண்டும், மூளையில் கடிக்க வேண்டும்.
வந்து எடுத்துக்கிறேன். ஏ
ஏ ஏதா அனுபவமா இந்த சின்ன சிறு வயசுல இந்த மாரி கொடுமைலாம் நான் அனுபவிக்கணும் பார்த்தேனாமா.
என்ன மாரி
நீ வந்த புதுசில,
ரோஜா கம்பெனிக்கா?
நீ வந்த புதுசில,
ஆமாண்டா,
நீ தின்ன மேல பெண்ணு புட்டா அது தோரம் பருப்புன்னு நம்ம கம்பெனில இருக்கிற லோகிய அது தொட்டு தொட்டு நக்கி பார்த்தா.
லோகு தொட்டு தொட்டு நக்கி பார்த்தா பரவாயில்லடா. நம்ம கம்பெனி வாஜார் பிரகாஷ் அதான் அள்ளி அள்ளி
முழுமையாக நடுமையில் பீச்சா
பொல பொல்லு கொட்டுக்கிண்டா பாய்.
மூளையில் கடிக்க வேண்டும்.
ஆமா, மூளையை கட்டி கடித்து சிறிதளவு உள்ளங்கையில் கொட்ட வேண்டும், கட்ட விரலால் நுமுட்ட வேண்டும்.
உள்ளங்கையில் கொட்டி ஆள்காட்டி விரலுக்கு வேலை உண்டு.
ஆமா ஆமா, உரிக்க உடனே உரண்டி ஆகிவிடும்.
அப்படியே நிமித்த வேண்டும்.
ஆமா, கவுரு கதிர் நுமுட்டுறாங்க. ஏய், சும்மா அப்படி லேசாயா?
நிமித்த வேண்டும்.
உருண்டி ஆகிவிடும். உதட்டை இழுக்க வேண்டும், உள்ளே வைக்க வேண்டும். அரை மணி நேரம் கழித்ததும் கொய கொயன்னு ஆகும். அப்போதுதான் ஆள்காட்டி விரலுக்கு வேலை இருக்கிறது.
என்ன வேலை?
ஆள்காட்டி விரலை எடுத்து அப்படியே நோண்டி எடுக்க வேண்டும்.
எடுத்து எடுத்து
அப்படி போட்டு விட்டு பக்கத்தில் யாராவது இருந்தால் தடுத்து விட.
ஏண்டா
இல்ல இவ்வளவு கஷ்டமாகுதா இந்த வேலைலாம் பண்ண நுண்டுனா இதெல்லாம் பண்றது கஷ்டமாகுதா? ஒரே ஐடியா, புள்ளி போவாங்க சுத்தணுமா சுருமா போகணுமான்னு.
ஏண்டா டேய், உள்ள வந்து தண்ணி கேட்டா அப்படிதான் கொடுக்குறீங்களா?
ஓ, இந்த விரல விட்டு தான் கொண்டு தர. எப்படியோ கல்யாணத்துக்கு சமைச்சிட்டாங்க ஐயா.
சமம் தெரிவித்து விட்டார்கள்.
ஏய் ஏய், பாரு.
திருமண ஏற்பாடு அனைத்து செய்வன புறப்படு. ஏய்,
மய வச்சு தார்ப்பா போட்டு மூடுறா.
போடணும் போடணும்.
அதுதான் கள்ள கொடியா வச்சு போடுவாங்க.
அடா பாய்ங்க. டேய் ஒரு பலப்பட்டம் கூட காண்டா. டேய்
டேய் யாரா அவனுங்க? என்ன பாலை பாட்டுறாங்க?
போட்டாச்சு, மண்ணமாட போட்டாச்சு.
டேய்
நம்ம மேலே
மலை மேல போட்டீங்களா?
மணமேடை போட்டாச்சு. தயவு செய்து யாரும் மணமேடை மெதிக்க கூடாது. ஏடா மாலை எடுத்தாட்டாங்களா ரெண்டு மாலை? இந்த வாயால கட்டி எடுத்தாந்து போடுறவன் எங்கதான் போனான்? இந்த ஆம்பளை பை போடுறவனு ஆளை காணோம், லைட்டு போடுறவன் இந்த மாதிரி சுத்திக்கிறான்.
டேய் ஏண்டா யாருமே மிதிக்கூடாது
எப்படி தான் ஆகுது?
வாய் மேல மெதிக்காதடா.
மிதிக்கூடாது வாயால ஆரம்பிச்சிருக்கிற
ஐயோ நானா மெச்சிட்டா கல்யாணம் ஆறுங்க.
மாடையா? டேய் சிறப்பான முறை. மணமேடை போட்டாச்சு, மாலை கொண்டு வா.
ஆமாங்க மாலை ரெடி.
ஏண்டா நான் ஏரி விளையாட செய்யறாங்க மண் வாரி கொட்டுறாங்க.
என்னதே
ஏரி வேலையா செய்யறாங்க மண் வாரி கொட்டுற.
என்ன ஏரி வேலையை சாதாரணமா சொல்லிக்கிறா?
ஏன்
போய் பாருங்க, நம்ம தாய் குலம்லாம் ஏரி வேலையில எவ்வளவு ஜென்மத்தை ஒடிக்கிறாங்க தெரியுமா?
எப்படி?
ரத்தத்தை வேர்வையா செத்துறாங்க ஐயா.
என்னடா சொல்ற?
அதுக்கு முன்னாவது 10 மணிக்கு போவாங்க ஏரி வேலைக்கு. இப்ப காலைல 6 மணிக்கெல்லாம் போட்டா எடுத்துறாங்களாம்.
6 மணிக்கலாமா?
ஆமா, வீட்டுல போட்டது எடுக்க ஆள் கிடையாது. ஆம்பளைங்கரைக்கு எந்த நான் பாக்கத்துல, பசங்க எழுதான் பாக்கத்துல, மூஞ்சி கூட கைவித்து கிடையாது. காலையில எழுது ஒண்ணு தலையை வச்சு போட்டுக்கிட்டேன். போட்டா எடுத்துட்டாங்களா?
அப்படி போறாங்க.
அப்படியே பேய் மாரி போயிட்டு இருக்குதுங்க ஐயா. 6 மணிக்கு போட்டா எடுத்துட்டு 8 மணிக்கு கெட்டப்பட மண்டி எடுத்துக்கிட்டு ஏறி உள்ள இறங்குனாங்கன்னா 6 மணி நேரம் கட்டப்படி போட்டு வச்சுக்கிறாங்க.
இறங்குனாங்கன்னா இடிக்கிறாங்க.
அரபாண்டு மண்ணு தேரலாங்க.
அந்த அளவுக்கு காய்ச்சலா இருக்கும்.
உடனே மரத்துல எங்குதுன்னு பாக்குறாங்க. பொம்னாட்டுக்கு தனித்தனியா உட்காந்து கிடையாது.
எப்படி?
10 பேருக்கு ஒரு குறுப்பு.
10 பேருக்கா? ஏய் இப்பெல்லாம் 20 பேர்ரா.
இப்ப 20 பேரா?
ஆமா.
4 குடும்பம் கட்டிட்டு போ. மரத்துல உட்காந்து வாய வச்சுக்கிட்டு சும்மாக்குறாங்களா?
என்ன செய்யறாங்க?
இவன் அவனை வச்சுக்கிறானாடி, அவன் இவனை வச்சுக்கிறானாடி, இதெல்லாம் உட்காந்து சொல்றாள், அவன் எவனை வச்சுக்கிறானாடி.
ஏய் ஆமா, இதெல்லாம் எப்படா உனக்கு தெரியும்?
நானும் ஏரி வேலைக்கு போறேன்.
ஏய் நீயும் உன் பொண்டாட்டி ஏரி விளையா செய்யறீங்க.
ஏரி உள்ள செய்யல, மது ஆண்டு செய்யறான்.
யாரா அவன் ஏரி விளையாடா? ஏய் மாப்பிள்ளை அழைச்சிட்டு வா, மாப்பிள்ளை அழைச்சிட்டு வா.
ஏம்பா மாப்பிளிக்கா மாப்பல வரார் மாப்பல வரார் மாத்து வந்து
ஐயோ நான் செத்துருவான் போல
அச்சு செல்கிற மிஸ்ல அச்சு கொடுத்தா செல்கிட்டு அது மாதிரி செல்கிறேன். பாட்டு பாட விடுறியா? ஐயோ கம்முனு வாயா. மாப்பல வரார் மாப்பல வரார் மாட்டு வண்டியில.
கால நேரம்
சம்சா இல்ல ஓட்ட ஓட்டத்தாங்கிட்டா உட்காரு.
டேய் கம்சா.
ஏய் அப்படியே சுத்தி விடு, அவ்வளவுதான்.
ஐயோ பூடுவான் போல.
டேய், திருமணம் முடிகிற வரைக்குமாது உயிர் தாங்கணும்.
என் தடி புடுறா டேய்.
அது மாதிரி பாருங்க, பத்திரமா பாருங்க.
அடா பாய், கட்சியில பொண்ணை வளர்த்து இப்படி எடுத்து வந்து பாழுங்க அத்தல் தள்ளுறதுக்கா?
ஏய் என் தடி புடுறா.
விடு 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 விடு.
ரெண்டு பேரும் ஒரு ஆளுக்கு ஒரு பொண்ணு கொடுத்துருக்கலாம்.
அச்சுதுரா ஐயா, அச்சுது உனக்கு பம்பர் குழுக்கலு. ஒரே டிக்கெட்ல டபுள் பரிசுரா உனக்கு. குத்து வச்ச மனுஷன், குத்து வச்ச மனுஷியா.
எங்கடா பொண்ணு? பொண்ணு எங்க?
வருது வருது.
போட்டாரு.
டேய், மாப்பிள்ளை தயார்.
ஓ
அடுத்து எங்கடா பெண்ணு மணமகள்? அழைச்சிட்டு வா, அழைச்சிட்டு வா.
கூட்டிடுறேம்மா. ஏம்மா பொண்ணுக்கு ஜோடிக்கலாம் முடிஞ்சாமா? ஓ எத்தனை பேர் ஜோடிக்கிறீங்க? ஏமா 4 பேர் ஜோடிச்சுமா ஒன்றும் முடியல. சீக்கிரம் ஜோடிச்சு அனுப்புமா. சரி உள்ள கூப்பிட்டு
டேய், என்னடா? டேய், என்னடா கேக்குறேன்? டேய், என்னடா ஆச்சு?
பொண்ணு போனா அவுத்து போட்டு பாத்ரூம் உக்காந்து தங்கச்சி.
மடையா, உள்ளே போன நீ? உள்ளே போன?
என்ன நிலைமை வச்சாங்களா? அந்த சுத்தம் பண்ணிட்டு உள்ள போயிட்டு நீ போய் தங்கச்சி கூட நேரா உள்ள போயிட்ட.
நேரம் ஏன்டா உள்ள போன?
அம்மனை கட்டியா உக்காந்துக்கிறா பாய்.
டேய், யாரா? டேய், உங்களை யாருன்னு சொல்லியா?
கம்சா, என் தடி கொடு.
அரே
எப்ப அவன் பாத்ரூம்ல பார்த்தாலும் எனக்கு அந்த பொண்ணே வேணாம்.
ஏய் ஏய் ஏய்,
இங்க பாரு, இங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, அத பாத்தியா?
கொம்பு எடுத்தாதான் குரங்கு ஆடும். சரிதானா?
எதுவும் பேசக்கூடாது.
எனக்கு வந்த சோதனை பத்தியா?
சோதனையா? கல்யாணம் ஆனாமா சொல்லலாமா?
டேய் டேய்
பின்னால வீங்க போடும்.
சோதனை மேல் சோதனை.
சொரிய சொரிய வேதனை
சோரிய சோரிய
டேய், மணமகள் அழைச்சிட்டு வா, அழைச்சிட்டு வா தங்கச்சிங்களே.
என்னடா சேட்டு வீட்டுல வர மாதிரி வரீங்களா?
வாராயோ பெறநில்லை பொறுக்க வாராயோ, பெறநில்லை நீயும் பொறுக்கி 16 முட்டையிடுவாயோ, வாராயன் கோழி வாராயோ, பெறநில்லை பொறுக்க வாராயோ.
ஏய், யார்
கல்யாண கரமாந்திர ஐயவு ஆக எத்தஞ்சொக்க புண்ணியதான நகப்பு மொத்த தாலி அரப்பு.
ஏன்டா டேய், இங்க திருமணம் நடக்குதா என்ன நடக்குதுங்க?
என்ன தாலி அறக்க போடுறாங்க.
ஏன்டா அதான் சொல்லுவாங்க. டேய், ஒரு சபையில பெரியவங்க பெரியவங்க தான், சின்னவன் சின்னவன் தான். வயசுல பெரியவன் அவன் வாயில தவறான வார்த்தை வருதா பாத்தியா? ஏன்டா டேய், உடனே இருக்கக்கூடியவனி அவனுக்கு அறிவுரை சொல்ல மாட்டியா?
ஏண்டா ஒரு சுப நிகழ்ச்சி தானே நடக்குது.
சொல்லுடா அவனுக்கு
கல்யாண வீட்டுல வந்து இவ்வளவு அவசரமா பேசலாமா?
எடுத்து சொல்ல மாட்டேன்.
ஒரு நல்ல வார்த்தை உன் வாயிலிருந்து வராது. உங்க வீட்ட கரமாந்திரம் எடுக்கும். இதுக்கு தாண்டா இந்த ஜெயவுக்கு நான் வரத்து கிடையாது.
யாருடாமா?
உங்க வீட்ட போனவியோ
டேய் டேய், அதுக்கு அவனே தேவலாண்டா.
ஏங்க இந்த மாதிரி பேச்செல்லாம் என் வாயில வராதுங்க.
ஆமா, நீ பேசுறது மங்களகரமான வார்த்தை.
சனிய சனிய
டேய்
இந்த மாதிரி பேச்செல்லாம் பேசுறான். தாலி கட்டுறாங்களா தாலி அறக்குறாங்களாடா?
ஏய்
ஏய்,
கம்சா
இருங்க இருங்க, பொண்ணு மூஞ்சி பார்க்கல, நல்லா இருக்கும் மூஞ்சி பார்த்தா.
ஆமா, ஏண்டா? ஏய்
டேய், மூஞ்சாடா இருக்குது.
ஏய் எவனோ மூஞ்சி மாத்தி வச்சுட்டு வரான்டா. டேய் ஐயோ பின்னால இருக்குதுடா.
ஏண்டா டேய், நான் ஏன் நோக்கத்துக்கு நான் விளக்கு பார்க்க வந்துக்கிறாவா?
இல்ல விளக்கு எப்படி வைப்பாங்க பொம்பளை பொண்ணா?
இல்ல இல்ல நீ செத்தா போட்ட.
கம்சா, எப்ப அந்த விளக்கு என் பக்கம் திரும்பிச்சோ கல்யாணம் வேணாம்பா.
தல அங்க பாரு, தல அங்க பாரு, தல இங்க பாரு, இங்க பாரு.
கல்யாணம் கல்யாணம்
உட்காரு.
பொண்ணையும் நான் அந்த பக்கம் காமிச்சுக்கிறோம், விளக்கு என் பக்கம்
ஏய் உட்காருன்னா உட்காரு. உனக்கு ஏன்
இப்படி வா.
ஏய்
காமிக்கணும்னா
ஏய்
என்ன பண்ணா நீ
விளக்கு எந்த பக்கம்னா எரித்து உனக்கு ஏன்?
ஏய், நீ இப்படி வா கொஞ்சம்.
உனக்கு தேவை என்ன? கல்யாணம் தானே. உட்காரு, வாங்கிட்டு உட்காரு.
நீ இப்படி வா.
கூடுவாண்டா. கல்யாணம் பண்றதுக்குள்ள கம்முன்னு உட்காரணும்.
அமருகிறேன் அமருகிறேன்.
ஏய்
வந்தமா தாலி கட்டணமா எழுந்து போனமான்னு இருக்கணும். கேழவா குடும்பம் நடத்தணும், அது நடத்தணும், இது நடத்தணும் நினைச்சேன். என்ன நடக்கிறது தெரியாது. ஏதோ எனக்கு தலை இது
தோ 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 தோமா தோமா தோ
வாயாடி பொண்ணாகிறவா
இல்லடா, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
அதான்
இல்ல ஏதோ பேசுற மாதிரி என் காதுல இருந்துச்சு.
ஐயோ மாப்பிள்ளை சூப்பரு சூப்பரு, தமிழ்நாட்டிலே கிடையாது இந்த மாதிரி
அதானே அதான
அப்படி போடு
மாப்பிள்ளை.
பார்த்தேன்.
அருவாள, அப்படி போடு அருவாள.
சூப்பரு.
ஏய் நான் அப்படிதான் நான் கம்முன்னு இரு. ஏய் இன்னொரு பொண்ணு
எனக்கு நடக்கிற கல்யாணம் எப்படிலாம் நடக்கணும்னு ஆசைப்பட்டேன்.
ஏய்
பொண்ணுக்கு சம்மந்தம் இல்லப்பா.
டேய் வேற பஸ் ஸ்டாண்ட்ல
சரியான
நான் வரேன்.
சம்சா சம்சாங்க
இல்ல இல்ல
கீழே இருந்து மேல வரல நடிச்சு போயிட்டு கிழவனுக்கு.
கேட்டீங்களா? கல்யாணம் கல்யாணம்
பொண்ணு மனசால சந்தோஷம்.
கம்முன்னு உட்காரு. வா உட்காருமா. வா
ஒத்துதா ஒத்துதா?
உட்காரு உட்காரு.
நண்டுதா நண்டுது.
உட்காரு.
ஒரு குருமகான கொடுக்குற
ஏய் உக்காரா, நான் உங்க அம்மா லவடிக்கா போடு. உங்க அம்மா பெரியாட்டு இருந்தா நான் தூக்கி மூடுவோம் பொண்ணா அப்புறம்.
ஏமா
கம்முன்னு உட்காரு. சின்றெல்லாம் இருக்கக்கூடாது.
தாலி கட்டணுமா சோறு போட்டாங்கன்னா சாப்பிட்டுமா போய்கிட்டே இருக்கணும்.
அதுக்கெல்லாம் தாலி கட்டுவாங்க.
ஏய் கம்முன்னு இரு.
ஏய் அதுவே உனக்கு அதிகம் கம்மியா.
ஏய் இன்னொருத்தங்க சிக்கனாகிறா.
ஏய் எங்கடா ஐயா?
கூட்டா கூட்டா.
ஏமா உன் போன காலை எடுத்து வைத்து வா வா, இருக்கும் மணமகனே வா வா.
ஆமா புட போடுறோம் புட போடுறோம் புட போடுறோம். ஏமா என்னால முடிஞ்சது 20 ரூபா தாங்க.
தம்பி
போட போட. வா வா வா. நல்லா பிறந்த அம்மா.
நான் எத்த வெளிப்பண்டோ
ஏ ஏதா அனுபவம்மா
குட்டி.
இந்த சின்ன சிறு வயசுல இந்த மாரி கொடுமைலாம் நான் அனுபவிக்கணும் பார்த்தேனம்மா.
என்ன மாரி
நீ வந்த புதுசீல
ரோஜா கம்பெனிக்கா?
நீ வந்தா புதுசீல
ஆமாண்டா.
நீ தின்ன மேல பெண்ணு புட்டா அது தோரம் பருப்புன்னு நம்ம கம்பல்ல இருக்கிற லோகிய அது தொட்டு தொட்டு நக்கி பார்த்தா
லோகு தொட்டு தொட்டு நக்கி பார்த்தா பரவாயில்லடா. நம்ம கம்பெனி வாஜார் பிரகாஷ் அதான் அள்ளி அள்ளி
அவ்வளோ டேஸ்ட் வராருங்க.
மாலை போடு, மாலை
என்னடா என்னங்க இதா போடு
ஏய் ஏன் அவளுக்கு தூக்கு
தாலி எடுத்துட்டு கொடையா போடுறாங்க. போடு.
மொத்த துட்டு கொடு, என் வீட்டு துட்டு.
ஏன் ஏன்
இந்த திருமணம் எனக்கு தேவையா?
ஏன்
வந்தா என்ன ஆம்பியான் தாலி எடுத்துட்டு கோடி போடுற மாதிரி மாலை போட்டுங்கிறான். எவன் வந்தா பூச்சி வயசான பாகாத கீழே தள்ளுறான்.
ஐயோ என்னப்பா இது?
இந்த திருமணமே எனக்கு வேணாம்.
செத்தாலும் பரவாயில்ல. ஏய்
ஐயோ
ஏன்
சும்மா அடிச்சுக்கிறாங்க. ஐயோ ஐயோ
ஏய் கொஞ்ச நேரம் டம் கட்டு, கொஞ்ச நேரம், இன்னும் கொஞ்ச நேரம் தாலி கட்டுற வரையிலும் டம் கட்டு.
இது தாங்குமோ தாங்காத தெரியலையம்மா, முதலில் நடக்குமோ நடக்காத தெரியலையே.
ஐயோ, என்னடாதே கையாட்டி முன்னா ஆரம்பிக்கிறேன்.
ஏய் கைவிடுறா.
சனி முடிச்ச ஐவில இந்த கேள்வி இப்பயே ஒண்ணும் பண்ணல, ஒண்ணும் முடியல.
முடியலன்னா ஏன் நம்ம பண்ணிக்கிறேன்.
பையா மாப்பிள்ள டாப்பு
ஆ டாப்பு சூப்பரு செய்யும் போது பார்க்கணுமே கம்முன்னு.
சைலண்ட் சைலண்ட் ஐயா
மாப்பிள்ளை டாப்பு தான் சைலண்ட். மாப்பிள்ளை டாப்பு தான் இது.
சைலண்ட் சைலண்ட்.
இன்னும் அன்பார்ந்த நாடக கலா ரசிகர்களே, ஏன்னா ஒரு கதையில சிரிப்பு இருந்தா தான் பாக்குறோம். இப்ப இளைஞர்களுக்கு ஏற்ற மாதிரி சிரிப்பு கலந்திருந்தா தான் நாடகத்தை ரசிப்பாங்க. இருந்தாலும் குறைகள் இருந்தாலும் மன்னித்து அருமாறு கேட்டுக்கொண்டு இந்த தெய்வீக திருமணம், ஏன்னா வசுதேவருக்கும் அந்த தேவகி இருவருக்கும் திருமணம் நடந்து அந்த கண்ணன் பிறப்பே இதுல இருந்து ஆரம்பிக்குது. அந்த கண்ணன் எப்படி பிறக்க போறாரு, அந்த கம்சன் எப்படி வதம் செய்ய போறாரு என்ற ஒரு காட்சியெல்லாம் நிறைய இருக்கு. தயவு செய்து அமைதியாக கண்டு அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதுக்கடுத்து இந்த திருமணத்திற்கு, ஏன்னா உங்க கையால கிடைச்சது ஒரு அன்பு காணிக்கையா இந்த மொழி வாழ்த்துனீங்கன்னா குடும்பத்துல திருமணம் தடை நீங்கி திருமணம் ஆகாதவருக்கு திருமணமாகும், குழந்தை பாக்கியம் இல்லாதவருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஏன்னா இது பணத்துக்காக கிடையாது. இதை வந்து சைலண்ட் சைலண்ட் கையில கிடைச்சது எவ்வளவு வேணாலும் மொழி வாழ்த்தலாம், தவறு கிடையாது.
ஏம்பா முதல்ல ஐயர் வச்சாதானே ஐயர் வாயில வார்த்தை மொழிய.
ஐயருக்கு வாடா அப்படி ஏண்டா
ஐயர் வச்சா மொழி வைப்பேன்.
அட்வான்ஸ் கொடுத்துருங்களா காசை? அட்வான்ஸ் கொடுத்த 1000 சொல்லி என்னாச்சு?
ஐயர் காந்து நின்றாரு.
1000 கட்டி விட்டாரா?
ஆமா, கல்யாணத்துக்கு தான் ஐயர் கூட்டின்னு வந்தேன்.
எப்படா ஏன் வந்தாரு?
ஒரு 5000 ரூபாய் கடை வாங்கிட்டு இருந்தா அவர்கிட்ட. பின்னால உக்காந்து வந்தாலும் கம்முன்னு வரக்கூடாது. 5000 ரூபாய் எப்ப கொடுக்குற அப்படின்னாரு. கண் தோரமா போய் வண்டி ஒரு ஆசுக்கு ஆசுக்குண்டா ஒத்துன்னு உள்ள விட்டாரு.
டேய் பயிர் வேணுமாடா?
ஐயர் வேணுமா? ஐயர் இல்லாத கல்யாணம் பண்ண கூடாதா?
பண்ணக்கூடாதா டேய்.
ஐயர் மந்திரம் ரெண்டு எனக்கு தெரியும், நான் சொல்லிடுறேன்.
ஐயர் மந்திரம் உனக்கு தெரியுமா?
ஆமா,
டேய் உனக்கு எப்படா தெரியும்?
எங்க அம்மா ஐயர் வீட்டுல வேலை செய்தாங்களா, அப்பதானே பிறந்தனா.
டேய் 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 அப்படின்னா உங்க அம்மால ஐயர் வச்சிருந்தாரா?
நீ பாத்தியா? நீ பாத்தியா? நீ பாத்தியா?
டேய் சரி, அதனால உனக்கு மந்திரம் தெரியுமா?
எங்க அம்மா ஐயர் வச்சிருந்தா ரெண்டு ஒண்ணு தெரியும்.
டேய் ஆபத்துக்கு பாவம் இல்ல, நீ சொல்லு சொல்லி சொல்லிடுறா.
நானே சொல்லிட்டுமா? ஐயா ஐயரை மாறிட்டுங்களா?
மாறிடா மாறிடா.
Right, okay. ஏய் சுந்தரம்டா, எழுது நில்றா.
ஏய் என்னடா சூத்திரம் பண்ண கீத்திரம் பண்ண?
ஏய் பிராமணன் எல்லாம் அப்படித்தானே பேசுவான். அபிஷு அடம் ஓத்தால சாரபா முட்டா வெம்மறா.
டேய் நான் யாரு மன்னர்ரா?
வெறுமனே இருக்கிறான். ஐயா நான் உத்தரவு வாங்கிட்டுங்களா?
டேய் நான் யாருடாவா?
ஏய் கே போல்ட்டு எங்கன்னா சும்மாங்கிறானா பாரியா?
டேய்
அற்பனுக்கு வாழ் வந்தா அத்தராத்துல கூட பிடிக்குமா? ஏமிக்கு வாழ் வந்தா இரவாடலாம் பரியாரமா?
ஐயரு மந்திரம் சொல்ல போறாரு. தேவா கம்முன்னு உட்காரணும். சைட்ல ரெண்டு பொண்டாட்டி சீண்ட கூடாது. சரியா? பாரு எது எந்த பக்கம் உட்காந்து? அம்மா அங்க பாருமா, அங்க பாரு.
தங்கா ரோகிணி
திரும்பி
சரிங்க, தானா திரும்பி போயிரு.
தாலி இறக்கவனுக்கு கல்யாணம் ஆகாம காரியக்கார மந்திரம் பண்ணுவாங்களா?
அதே தான் கம்முன்னு இருங்க.
எங்களை இந்த மாதிரி பள்ளத்துல தள்ளுறான்னு.
கம்முன்னு பேசக்கூடாது.
முதல்ல மாப்பிள்ளைக்கு பொண்ணுக்கு மொய் வைக்கிறவங்களாம் வச்சிடலாம். அதுக்கப்புறம் மந்திரத்தை பிராமணா சொல்லுவா. சீக்கிரம் சீக்கிரம் பத்திரிகை வச்சு துட்டு கொடுவார் இல்லையா? இன்னும் சீக்கிரம் வாங்க.
டேய்
மொய்யே மாப்பிள்ளைக்கு சொந்தக்காரு, பொண்ணுக்கு சொந்தக்காரு, மாப்பிள்ளைக்கு தாய் மாமா, பெண்ணுக்கு தாய் மாமா, எல்லாரும் வாங்க. மொய்யே
டேய் டேய் இந்த கிராமத்துல நிறைய மொழி வரும்.
மொய்யே
ஏன்னு கேளு, நான் போகாத திருமணமே கிடையாது.
பொண்டாட்டி சொல்றதுக்கு மொய் எழுதினா தானே உன் தங்கச்சி கல்யாணத்துக்கு யாருன்னா எழுதுவாங்க.
வருவாங்களா இருடா.
மொய்யே மொய்யே
டேய்
மொய்யே.
ஏடா டேய்
டேய் அடுப்புல தண்ணி ஊத்து, அரிசி ஊற வைக்காத, சரக்கு கேஸ் தூக்கி ரூம்ல வச்சு பூட்டு, யாருக்கும் ஒரு குவாட்டர் கொடுக்காத.
டேய் ஏண்டா உன்னுடைய தாத்தா வெங்கடேஷ் ஐயா 100 ரூபாய் கொடுத்துட்டாரு அப்பயே.
அப்படியா? இன்னும் உயர்த்திருவாளர் வெங்கடேசன் ஐயா அவர்கள் மணமக்களை பாராட்டி 101 ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார். வருகிறது வருது வருது வருது.
வருது வருது புரட்சி வருது வருது.
இன்னும் கிருஷ்ணன் ஐயா அவர்கள், பகவான் பெயர் கொண்ட கிருஷ்ணன் ஐயா அவர்கள் மணமக்களை பாராட்டி 51 ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார். பொய் வேணா வேணா.
டேய் அவர் டீ கடைக்கு போறாரா?
என்ன யோசனை பண்ணி வைக்கிற பொய்ய? நாங்க திருப்பி எத்தான் செஞ்சிருவோம்னா.
டேய் வந்துட்டாரு பாரு ஐயா வேணுகோபால்.
இன்னும் வேணுகோபால் ஐயா அவர்கள் மணமக்களை பாராட்டி 51 ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார். இன்னும் மாமண்டூரை சேர்ந்த சங்கர் ஐயா அவர்கள் மணமக்களை பாராட்டி 51 ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார்.
கல்யாணம் முடிஞ்ச உடனே சரக்கு சாப்பிடறாள். நீ போ. மையனந்தலை சேர்ந்த உயர் திருவாளர் எம் குப்பன் ஐயா அவர்கள் மணமக்களை பாராட்டி 51 ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார்.
வெள்ளேரி.
வெள்ளேரியை சேர்ந்த உயர் திருவாளர் குப்பன் ஐயா அவர்கள் மணமக்களை பாராட்டி 51 ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார். மொய்யே எத்தாந்து வைய. இன்னும் ஆரணியில் காய்கறி கடை வைத்திருக்கும் உயர் திருவாளர் தங்கராஜ் ஐயா அவர்கள் மணமக்களை பாராட்டி 101 ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார்.
காய்கறி கடை.
ஏய் ஐயா ஒரு பாட்டு குத்தரப்பு. ஆயிரம் மங்கலத்தை சேர்ந்த செல்லியம்மன் ஆட்டோ உரிமையாளர் பேர் வெங்கடேசன் ஐயா அவர்கள் மணமக்களை பாராட்டி 101 ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார். இன்னும் உயர் திருவாளர் தாத்தா வெங்கடேசன் தாத்தா அவர்கள் மணமக்களை பாராட்டி 101 ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார். பெண்ணுக்கு தாய்மாமன் பேர் விஜி. பெண்ணுக்கு தாய்மாமன் உயர் திருவாளர் விஜய் ஐயா அவர்கள் மணமக்களை பாராட்டி 51 ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார். இன்னும் பிரகாஷ் அவர்கள் மாப்பிளை பெரியவரே, வடக்கு மேடை சேர்ந்த பிரகாஷ் பெரியவரே, பிரகாஷ் யார் தெரியுதா? பெண்ணுக்கு முன்னாள் காதலர்.
யாராமா?
அவரும் பிரகாஷ், இவரும் பிரகாஷ்.
ஓ பேர் பொருத்தம்.
ஆமா ஆமா. மணமக்களை பாராட்டி 101 ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார். மழையூரை சேர்ந்த உயர் திருவாளர் சுரேஷ் ஐயா அவர்கள் மணமக்களை பாராட்டி 25 ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார். சின்ன பொண்ணுக்கா? ரைட். மொய்
ஏய் சீண்ட கூடாது, கம்முனு.
மொய். ஆளுக்கு ஒரு கட்டிங் கூட கொடுக்காது, மொத்த சரக்கு எடுத்து வச்சு கூட்டு.
ஏய் ஆமா, மொழி முடிந்தது.
ஆமாங்க,
அடுத்த நாள் ஆயிரடா மந்திரம் சொல்றா.
மந்திரம் சொல்லிட்டீங்களா? அப்ப நான் உத்தரவு வாங்கிக்கிறேன் ஐயா.
டேய் யாராவா
மந்திரம் சொல்லுங்க.
மந்திரம் சொல்ல ஆரம்பிக்கிற சொல்றா.
அதான் சொல்றேன்,
உத்தரவு வாங்கிக்கிறான். உத்தரவு மாடையா அது எங்க சொல்லுவாங்க? அவஸ்தை பண்ணுவாங்க. பேசுறா.
அதான் சொல்றேன்.
பொண்ணுக்கு தாய் மாமா 10 பேர் இருக்கிறான்.
பெரிய பொண்ணுக்கா சின்ன பொண்ணுக்கா? ரெண்டு பொண்ணுக்கும் தாய்மாமன் 10 பேர் சேர்ந்து 20 ரூபாய் கொடுத்திருக்கிறாங்க. ரைட். ஐயா சொல்லிட்டீங்களா? குருவே குருவே விண்ணப்பட்டு கேளாய். காதலிச்சு கைவிட்டவனும் வாங்கிய கடனை திருப்பி கொடுக்காதவனும் 6 மணிக்கு 6:30 மணிக்கு வரானா 7:30 மணிக்கு வந்து நின்னவனும் இவனுக்கு யாது வரணும் கேட்டான் ஜாபு வேந்தன். ஓடுற ரயில் வச்சு ரெண்டு துண்டாக்குறான்னா காலி கதவு தர ஹரிச்சந்திரா வழிவிடு மொய்யால தூக்கு
ஏண்டா ஏண்டா டேய், என்ன திருமணமா என்னடா இது?
சரி, தயிர் மந்திரம் இல்லையா?
இதுவா ஐயர் மந்திரம்? ஐயர் மந்திரத்தை சொல்லி மொய் வருது வர்றா, வாங்கடா
சொல்லிடு. வாங்கண்ணா, பஸ் கிடைக்கலையா? சீக்கிரம் வாங்க. இன்னும் உயர் திருவாளர் குமார் ஐயா அவர்கள், குமார் ஐயா அவர்கள் மணமக்களை பாராட்டி 51 ரூபாய் கொடுத்து பெருமை சேர்க்கிறார். கல்யாண மந்திரமே சொல்லிட்டீங்களா?
சொல்லிடுறா.
ஸ்ரீசைலே சரியா பாத்திர திவாத்து உலகம் தேரு கஜா மாதரமணி கஸ்தூரி திலகவேல ஆட்டவலிக்க வச்சத்திலே கௌத்துவம் நான் சங்கை நமக்கீதம் கருத்திலே வேக. என்னப்பா இது போராட்டமாக்குது?
என்னடா டேய், சின்னஞ்சிறு அப்படிதான்டா இருக்கும்.
நான் மந்திரம் சொல்லிட்டா இவங்க பண்ற அமுகிறத பாருத்தா. என்ன சின்ன சிச்சியா இது? சின்ன சிச்சியா? பாரு, நொப்பு நொப்புன்னு இருக்கிறான்.
ஐயரே மாப்பிள்ளை சீண்டிக்கிட்டே இருக்காரு.
ஓ, பொட்டிக்கார் பக்கத்துல போய் உக்காரு, நோண்டிக்கிட்டே இருப்பாரு. கம்முன்னு இருக்குப்பா, நான் வேற மந்திரத்தை எதில் விட்டுனே தெரியல.
தூங்கிட்டு வரான்னு கேட்டி அதுல விட்டா.
தூங்கிடுவாரா? ஏய் ஏய், கம்முன்னு இருக்கியா?
ஏய், கல்யாணமா என்ன நினைச்சுக்கிறா? ஃபர்ஸ்ட் நைட்டா இல்லையா? சும்மா நின்னுக்கிறான்.
ஸ்ரீசைலே சரியா பாத்திரதி வாத்து வந்தேரம் ஜெயா மாதமுனி கஸ்தூரி திலகவேல ஆட்டமளிக வஜஸ்திர கௌத்துவம் நாசகே நமக்கிடம் கதிலே வேணுக்கிறே கங்கணம் ஓ வைஷ்ண பரிவசித கோபால சூடாமணி. ஆம் ஆம் ஆஹாம் ஆஹாம் ஆ ஆ 5:30 மணிக்கெல்லாம் நாடகத்தை விட்டாய் நமகா. வயிறு எட்டாந்து கட்டிக்கிறாய் நமகா. மொத்தம் 8 வருத்தாய நமக. 5:30 மணிக்கெல்லாம் நாடகத்தை விட்டாய் நமக. அம்போகத்தை வாங்கியாய் நமக. டிபனுக்கு தனியா 1000 ரூபாய் வாங்கியாய் நமக. பையத்துக்கு அவங்க அவங்க வேன்ல ஏறியாய் நமக. ஆரணி போய் இறங்கியாய் நமக.
அந்தாசிபதி நந்திமணி.
ஆரணி போய் இறங்கியாய் நமக. ஆளுக்கு 4 இட்லி ஒரு வேளை சாப்பிட்டாய் நமக. வீட்டுக்கு போய் தூங்குறவங்க தூங்கியாய் நமக. பஸ் ஸ்டாண்ட்ல உலாத்துறவங்க உலாத்தியாய் நமக. இன்னைக்கு நாடகத்துக்கு வந்தவாசி பக்கத்துல கீழ் நந்திய மாறி நாடகத்துக்கு வந்து சேதனமாய நமக. கொள்ளடம் காவேரி கோமணத்தை அவுதெறி மாங்கல்யம் தந்துனானே நம ஜீவன ஏசுடனாம் கண்டே பத்மாமி சஞ்சீவ சரதாம் சதம்.
ரோகிணி, கேவன தூக்கு.
அக்கா
என்ன ஒரு இளந்தம்பதிக்கு கல்யாணம் நேரத்துக்கு.
திருமணம் சிறப்பாக முடிந்து விட்டது. எங்களை வாழ்த்துங்கள் அண்ணா, வாழ்த்துங்கள்.
வாழ்க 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 என்று மனதார வாழ்த்துகிறேன். 16 செல்வங்களை பெற்று தீர்க்க சுமலியாக வாழ வேண்டும்.
ஆமா ஆமா.
அண்ணா, திருமணம் முடிந்து விட்டது. அடுத்தது என்ன?
முதல் இரவு ஆடி பாடி விட்டு மகிழ்ச்சியா சந்தோஷமா இருங்க.
முதல் இரவா? என்னன்னா அண்ணா?
சரி போனா நீ
சரி நீங்க போங்க.
டேய் வாடா வாடா வாடா.
ஏவா, இப்படி உட்காரு போ. திருமணம்
முதல்ல இருந்து
முதல்ல பெட்டு மேல உக்காந்து இருமி கடை, அது மூலையில உக்காந்து ஐது கடை.
முதல் இரவு.
தேவகி,
ஏண்டி தங்க,
போ வரோம்.
அப்படியே இறங்குனா ஏற மாட்டேன். தேவிக்கு ஏ தேவிக்கு ஏறு ஓட்டிட்டு தான். ஏண்டி ரோகிணி,
இறங்கினா ஏறு ஓட்டி விதை வச்சுட்டு தான் விடுவாரு.
நம்ம கிரகத்தை பார்த்தியா? எத்தனையோ நாட்டு இளவரசர்கள் காத்துக் கொண்டிருந்தார்கள். ஆனா குலகுருவதாய் மணக்க வேண்டும் என்று அண்ணன் உரைத்து விட்டார். பழுதாயிடுத்து என்னடி செய்ய போறாரு?
சத்தியமா எனக்கு விருப்பம் கிடையாது.
அப்ப எனக்கு மாட்டேன் என்ன
எனக்கு விருப்பமே கிடையாது.
இந்த விருப்பம் இல்ல விருப்பம் இல்லை எந்த ஒரு பெண்ணு சொல்ற அவ்வளவுதான் ஆசை அதிகமா இருக்கும். ஆமாண்டி, இத பாருடி, எப்படியோ ஒண்ணு கல்லானால கணவன், புல்லானால புருஷன்.
என்னக்கா சொல், என்ன பண்றது?
இனி நம்ம இருவருக்கும் அவர் தாண்டி கணவன்.
ஆமா
பார்த்தாயா, இருவராக பிறந்தோம், ஒற்றுமையாக வளர்ந்தோம், இப்ப ஒன்னா வாழ போறோம்.
அக்கா ஒன்னாவே வாழ போறேங்க. ஒரு புடவை எடுத்தா கூட அதை ரெண்டா கழிச்சு ஆளுக்கு பாதி கட்டிக்குவோம்.
ஆளு பாதி காட்டிக்கும்.
இப்ப மாப்பிள்ளையும் ஒருத்தரா இருக்காரு.
சரி, முதலிரவு
ஏண்டி எங்கன்னா பால் விற்கும் போற ஆசை கூட வருமா?
இத பாருடி, நீ முதல்ல போடு, நான்
என்னத்துக்கு என்ன நீ போடி அம்மா.
அங்க போனா மட்டும் என்ன நடக்க போகுது? தேவ தூங்கி போடுதா என்னவோ? என்னங்க,
தேவகி சிறப்பாக இருக்க வேண்டும்.
முதல்ல இருங்க. ஆமா, எல்லாத்தையும் கைட்டு
வயசான நேரத்துல எடுக்க முடியுதா?
வயசாயிட்ட கல்யாணம் வேணாம்னு சொல்றது
எங்க ஊர்ல ஒண்ணு குருகாருக்கு தரான்னு சொல்லிட்டு என்ன கொடுக்குறான்னு தெரியல.
இன்பமே.
இன்பமே பெண்மையோ
என் இதய கனி நீ சொல்லும் சொல் மழலை
இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ.